ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் கொலு பொம்மை எப்படிலாம் வைக்கணும்னு சொல்லிட்டு மீனா வந்து ஸ்ருதிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸ்ருதிக்கு வந்து நல்லா புரியுது. மீனா வந்து பாராட்டுறாங்க. அந்த பிளேஸ்க்கு அண்ணாமலையும் விஜயாவும் வராங்க. மீனாவும் ஸ்ருதியும் சண்டை போகிற மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்க. அந்த கொலு பொம்மையில் வந்து சிங்காரசம் போஸ்ட் அந்த இது இருக்குது. இந்த மாதிரி தாங்க அத்தை கிளாஸில் ரெண்டு பசங்க நின்றுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவ்வளோ க்ளோஸாக ஒரு பொண்ணும் பையனுமா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்து எதுக்கு எல்லாரும் முன்னாடியே திட்டினேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பின்ன என் கலையை பற்றி தப்பாக பேசினா எனக்கு கோவம் வராதா, திட்டதான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணியும் மனோஜும் விஜயாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. முத்து வந்து சிங்காரசம் போஸ்ட் வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீனா வந்து அண்ணாமலை கிட்ட வந்து செஞ்சு காட்டுறாங்க. இந்த போஸ்ட்டுக்கும் அந்த போஸ்ட்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது, நீ எதுவுமே அம்மா கிட்ட தெளிவாக சொல்லலையான்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை எங்கே என்ன பேச விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. விஜயாவுக்கு வந்து அந்த ஸ்டூடெண்ட் மேலே டவுட் வருது. ரோகிணியும் மனோஜையும் ஷோரூமில் காட்டுறாங்க. டீலர் கிட்ட இந்த பொருளை வாங்கி காசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து சொல்கிறாரு, எல்லாமே ரொட்டேஷனில் விட்டோமே உன் ஃப்ரெண்டுக்கு வித்யாவுக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு ஒரு கிளைண்ட் வராரு. நிறைய திங்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்குறாரு. கூட மனோஜ் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. பார்த்தா ஃபோர்டீன் லேக்ஸ் கிட்ட வருது. ஒரு லாட்ரி டிக்கெட் இருக்குது, அது விழுந்ததுக்கு அப்புறம் தான் நான் வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து அந்த ஆள் வெளியில் அனுப்பிச்சிடுறாரு. ஷோரூம்க்கு போக போகிற பாய் வராரு. இந்த மாதிரி உங்களுக்கு லெட்டர் கொடுக்குறவர் வந்து பொன்னியம்மன் கோயில் கிட்ட வராரா, உங்ககிட்ட பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணி வந்து பயப்படுறாங்க, ஒருவேளை தினேஷ் தான் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் பண்ணுறானோ அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் விஜயா வந்து டான்ஸ் கிளாஸில் காட்டுறாங்க. விஜயா வந்து எல்லாருக்குமே டான்ஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ ரித்திகாவையும் தீபனையும் நோட் பண்ணுறாங்க. தீபன் வந்து வேலுக்குமே ரித்திகாவை தொடுற மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு. விஜயா வந்து அதெல்லாம் நோட் பண்ணுறாங்க. பார்வதியும் அதை நோட் பண்ணுறாங்க. Thank you.